இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிக்கும் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் கிளிம்ஸ் வீடியோ வெளியாகிருக்கு. இந்த படத்துக்கு மதராசின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தோட டைட்டில் பழைய டைட்டில்னு கோலிவுட் வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில படத்தோட கிளிம்ஸ் வீடியோவை பார்க்கையில இந்த படம் துப்பாக்கி 2 படத்தோட கதைன்னு நெட்டிசன்கள் கூறி வந்துட்டு இருக்காங்க. பழைய பட டைட்டில் சென்டிமெண்ட் சிவகார்த்திகேயனுக்கு நல்ல ஹிட்டான படங்களா அமையறதால அதே மாதிரி மதராசி டைட்டில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுது. இந்த நிலையில இந்த படம் துப்பாக்கி 2 தானே தகவல் கசிஞ்சிருக்கு. விஜய் நடித்த கோட் படத்துல விஜயிடமிருந்து சிவகார்த்திகேயன் துப்பாக்கியை கையில வாங்குற காட்சிக்கு திரையரங்குகள்ல விசில் சத்தம் காதை கிழிச்சிச்சு. அதே மாதிரி அமரன் பட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியிலையும் துப்பாக்கி கனம் எப்படி இருக்குதுன்னு கேட்ட கேள்விக்கு சிரிச்சுக்கிட்டே கையில வாங்குறப்ப தெரியல, இப்போதான் கொஞ்சம் கனமா இருக்குன்னு சிவகார்த்திகேயன் தெரிவிச்சாங்க. இதனால விஜய் துப்பாக்கியை கையில கொடுத்ததால இந்த படம் கண்டிப்பா துப்பாக்கி 2 தானே நெட்டிசன்கள் வலைதளங்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. துப்பாக்கி 2ன்னு நெட்டிசன்கள் தெரிவிச்சு வந்தாலும் அந்த படத்தோட கிளிம்ஸ் வீடியோவை பாக்குறப்ப ஆக்ஷன் காட்சிகள் ரத்தம் தெரிக்கும் அளவுக்கு எதிர்பார்ப்பை எகிர செஞ்சிருக்கு. மேலும் சிவகார்த்திகேயன் ஒரு டிசீஸ் பிரச்சனை இருக்கிற மாதிரியும் தெரியுது. ஏஆர் முருகதாஸ் மற்றும் சிவகார்த்திகேயன் காம்போல உருவாகிருக்க இந்த படத்தோட டைட்டில் டீசர் ரசிக்கும்படி ரசிகர்களை இம்ப்ரெஸ் பண்ணிருக்கு.